கிராமத்தின் உயிரோட்டமான சம்பவங்கள் சொல்லும் படம்தான் மையல். மையல் படத்தின் விமர்சனம் என்ன பார்ப்போம் வாருங்கள். கிராமத்து பின்னணியை கொண்ட இந்த படத்தின் இயக்குனர் ஏ பி ஜி ஏழுமலை அவர்தான் எழுதி இயக்கியிருக்கின்றார். ஒளிப்பதிவு பாலா பழனியப்பன், இசை அமர்கீத் எஸ், நடிப்பு கதைநாயகனாக சேது நடித்திருக்கின்றார். இவர் மைனா படத்தில் போலீஸ் அதிகாரியாக வந்திருப்பார். மிக சிறப்பாக நடித்திருந்தார். சம்பிரிதி கதைநாயகியாகவும் தேனப்பன் வில்லனாகவும், பிரபல தயாரிப்பாளர் தான் தேனப்பன், அவர் வில்லனாகவும் நடித்திருக்கின்றார். சி எம் பாலா மற்றும் சமீபத்தில் மறைந்த சூப்பர் குட் சுப்பிரமணியம் அவர்கள் முக்கியமான வேடத்தில் நடித்திருக்கின்றார். எப்போதுமே கிராமங்களில் சில தண்டனைகள் விசித்திரமாக இருக்கும். சில தண்டனைகளில் வேறு மாதிரி தெரியும். ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பது, அவர்களுக்கு ஒரு கழுதையின் மீது உட்கார் வைத்து மொட்டையடித்து கரும்புள்ளி செம்புள்ளி அடித்து அடிப்பது என்று நிறைய உண்டு. இதில் வேறு மாதிரியான ஒரு தண்டனை கதாநாயகனுக்கு தருகிறார்கள். அதாவது எப்போதுமே கிராமப்புறங்களில் இன்றைக்கும் பார்த்தால் நீங்கள் ஆடு திருடுவது, கோழி திருடுவது, மாடு திருடுவது என்று நடந்து கொண்டுதான் இருக்கிறது. காலம் காலமாக சில இல்லாதவர்கள் இருப்பவர்களிடமிருந்து எடுத்துக்கொள்வது போல இந்த படத்தின் கதைநாயகனும் கூட ஏறக்குறைய ஒரு ஆடு திருடுவதை தன்னுடைய தொழிலாக கொண்டவர் சேது கதைநாயகன். இரவில் சென்று ஆடு திருடிவிட்டு வந்து விடுவார். யாருக்கும் தெரியாமல் ஆடு திருடிய இப்படி பிழைத்து வந்த ஒருவன் அவன் ஒரு நாள் ஆடு திருடிவிட்டு ஓடி வரும்போது வசமாக சிக்கிக் கொள்கிறான். உடனே ஊர் மக்கள் துரத்தி வர அவர்களிடமிருந்து பிடிபடாமல் தப்பித்து ஓடும்போது ஒரு கிணற்றில் தவறி விழுந்து விடுகின்றான். ஓசைப்படாமல் அப்படியே அந்த கிணற்றிலே ஓரமாக அப்படியே இருக்கின்றான். தவறி விழுந்ததால் காலில் பலத்த அடி விழுகிறது, கால் முறிந்து விடுகிறது. கதைநாயகி அம்ரிதி தனது மந்திரவாதி பாட்டியோடு வாழ்ந்து வருகின்றாள். அந்த ஊரார் அந்த பாட்டியையும் பேத்தியையும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வைத்திருப்பார்கள். ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு குடிசையில் அவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். கதாநாயகனுக்கு கதாநாயகி அந்த கிணற்றில் இருந்து காப்பாற்றி தன்னுடைய வீட்டில் அடைக்கலம் தருகின்றார். அவனுக்கு பட்டு பாத்திரம், அதாவது அவனுடைய காலில் அடிப்பட்ட இடத்தில் மருந்து போட்டு காலுக்கு எழுந்து நட நடப்பது போல கொஞ்சம் வைத்தியமும் செய்கிறார். அதே சமயத்தில் ஊர் மக்கள் இங்கு அந்த ஆடு திருடன் வந்தானா என்று கேட்டு வருகிறார்கள். அவளோ இல்லை, இங்கு யாருமே இல்லை என்று அவனை மறைத்து வைத்து விட்டு சொல்கின்றார்.
இந்த சூழலில் இவர்கள் அங்கு அந்த மக்களிடமிருந்து தப்பிப்பதற்காக அந்த குடிசையில் கொஞ்சம் நாட்கள் அவன் அங்கு பதுங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆடு திருடனான சேதுவும் அந்த கிழவியின் மந்திரவாதி கிழவியின் பேத்தி சம்பிருத்தியும் ஒருவரை ஒருவர் பேச ஆரம்பித்து பழக ஆரம்பித்து காதலர்களாக மாறிவிடுகிறார்கள். ஆடு திருடனான உனக்கெல்லாம் என் பேத்தியை தர முடியாது போ என்று கிழவியும் அவனை வீட்டை விட்டு துரத்தி விடுகின்றாள். இவன் வீட்டை விட்டு வெளியே வந்ததும் தன்னுடைய காதலுக்காகவும் நன்றாக இனி நன்றாக உழைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், அந்த ஊரில் ஒரு நல்லவனாக போய் நிற்க வேண்டும், அந்த பெண்ணை கைப்பிடிக்க வேண்டும் என்கின்ற சபதம் எடுத்துக்கொண்டு நல்லவனாக திருந்தி வாழ ஆசைப்பட்டு உழைக்க செல்லும் போது தேனப்பன் செய்த கொலைக்காக இவர் மாட்டிக்கொள்கிறான். சரி, அந்த கொலையில் இருந்து அவன் தப்பித்தானா? சேது தப்பித்தானா? மீண்டும் சேதுவும் சம்பிரீத்தியும் திருமணம் செய்து கொண்டார்களா என்பதே மீதி கதை. மையல் உங்களை மையல் கொள்ள வைக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த கிராமத்தின் அழகும் கிராமத்தில் நடக்கின்ற அந்த சூழலும், அதே சமயத்தில் சேதுவும் சரி கதைநாயகியும் சரி ரொம்ப யதார்த்தமாக அந்த கிராமத்து பின்னணியோடு கிராமத்து மனிதர்களாய் வாழ்ந்து இருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு சிறப்பாக நடித்திருக்கின்றார்கள். மையல் பார்க்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.